இன்றைய உணவு. அம்மா, உமது நம்பிக்கை பெரிது, நீர் விரும்பியவாறே உமக்கு நிகழட்டும் என்று அவரிடம் கூறினார் இயேசு. அந்நேரம் அவர் மகளின் பிணி நீங்கியது. மத்தேயு நற்செய்தி அதிகாரம் 15 அருள்வாக்கு 28. அன்பிற்குரியவர்களே, தேவைகள் அனைத்தும் குடும்பத் தலைவர்களால் குடும்பங்களில் சந்திக்கப்படலாம். ஆனால் உறுதியான நம்பிக்கை கொண்டு கூட்டத்தின் ஊடே இயேசுவின் ஆடையை தொட்டாலே குணம் பெறுவேன் என்று நினைத்து தொட்டு குணம் பெற்ற பெண்ணை போன்று திடம் கொண்டு பலம் கொண்டு உறுதியாக பற்றி கொண்டு வேண்டியவற்றை இறைவனிடம் இறைமகன் இயேசுவிடம் வேண்டி கேட்டவாறு பெற்றுக்கொண்டவர்கள் எண்ணிலடங்கா தாய்மார்களே என்றார் இறையடியவர். மேற்குறிப்பிட்டுள்ள இறைவாக்கில் முதலாவது உமது நம்பிக்கை பெரிது, அடுத்து நீர் விரும்பியவாறே உமக்கு நிகழட்டும், மூன்றாவது அந்நேரமே அப்பெண்ணின் வேண்டுதல் கேட்கப்பட்டது, பிணி நீங்கியது. பிணி என்ற சொல்லின் பொருள் நோய், துன்பம். ஒன்று நோயினால் பாதிக்கப்படுவது, இரண்டு பொருளாதார தேவைகள், கடன் பிரச்சனைகள், குடும்ப உறவுகளில் ஏற்படும் விரிசல்கள் இவற்றால் சோதனைக்கு உள்ளாவது. நோய் நம்மை அறியாமல் நம் பலவீனத்தால் தொற்றிக்கொள்வது. மற்றொன்று நாம் தெரிந்தோ தெரியாமலோ நாம பற்றி கொள்வது. பிணி நோயானாலும் துன்பமானாலும் நமக்கு மருத்துவரும் மருந்தும் நம் தேவைகளை சந்திப்பவரும் நம் ஆண்டவர் இயேசுவே. நீர் விரும்பியவாறே உமக்கு நிகழட்டும் என்ற இறைவாக்கின்படி நல்லதே நடக்கும், நலமோடு நாம் வாழ்வோம் என்ற நம்பிக்கை பிறந்திட அனைத்து பிணிகளும் நீங்கும் என்று நல்வாக்கு உரைத்து கிளம்பிவிட்டார் இறையடியவர். அடியவரே, ஒன்றும் சாப்பிடாமல் கிளம்புகிறீர்களே, குடிக்கவாவது குளிர்பானம் தரவா என்றார் வீட்டின் தலைவர். வீட்டில் உள்ள புனித நூலின் இறைவாக்குகள் உங்களுக்கு குளிர்பானமாகும், நல்ல நாளே அனைவரும் மகிழ்ந்திருக்கும் நாளென்று கூறியவாறே கிளம்பிவிட்டார் இறையடியவர். என் கடவுள் கிறிஸ்து இயேசுவின் வழியாய் தம் ஒப்பற்ற செல்வத்தை கொண்டு உங்கள் தேவைகள் அனைத்தையும் நிறைவு செய்வார். பிலிப்பியருக்கு எழுதிய திருமுகம் அதிகாரம் 4 அருள்வாக்கு 19. இன்றைய நாள் இறையருளால் தம் ஒப்பற்ற செல்வத்தை கொண்டு இறைவன் தாமே நம் தேவைகளை நிறைவு செய்யும் நாளாய் இன்றைய நாள் அமைந்திட அனைவருக்கும் என் வாழ்த்துக்கள். அன்புடன் வயலட் ஆனந்த்.